கொஞ்சம் கொஞ்சம் போடுப்பா. கேளுங்க. 250 ரூபா, 260, 270, 280, 290 ரூபா, 290 ரூபா, 290. உங்களுக்கு வேணுமா? 290 ரூபா எழுதுங்க. இங்கிட்டு வாங்க. அப்படியே இருக்குது. கேளுங்க. 250, 260, 270, 280, 290 ரூபா, 300 ரூபா, 310, 320, 330, 340, 340, 350 ரூபா இங்கே எழுதுங்க. பஸ் எழுதி கீழே போடுமா? அதை பார்த்துக்கிறேங்க, சேர்ந்துடாம
தாங்கலாங்க.
அப்படியே போட்டுப்பா.
தம்பி வராம
அப்படியே கேளுங்க. 1200 ரூபா, 1200, 1200, 1200, 1250 ரூபா ஏஜ் எழுதிருங்க.
ஏழு நாலு ஏழு
1200 ரூபா எழுதிருங்க. போங்க. ஆ, இதுக்கு நான் ஒன்றா போட்டதா? நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நான் கூட கொடுத்துருப்பேன். உங்களுக்காக கொடுத்ததா? இப்போதான் பன்னீர் என்ன போறாரு. போன் அடிச்சு நான் 10 தடவை போன் அடிச்சேன். வாங்கி போடுங்க. சாகுண்ணா சாக்கு. ஆ கேளுங்க. 300 ரூபா, 310, 320, 350, 360, 370, 380, 380, 390 ரூபா, 400 ரூபா எடுங்க. நீங்க இந்த இருங்க வரேன், இருங்க வரேன், இருங்க வரேன், அள்ளி தரேன்.
ஒத்து இருக்கு மாப்பிள்ள.
400 ரூபா அள்ளிருங்க அக்கா.
இதுதான் ஈஸியாக இந்த இடத்துல விட்டு வச்சிருக்கேன்.
ஆ சாக்கு எடுப்பா, சாக்கு எடுப்பா.
என்ன இது? என்ன மீன்? என்ன மீன்?
இது பருத்தி வேலை மீன். இதுவும்
மண்டே எவ்வளவு?
இங்கே ஆள் இல்லையே. உசுறு
நல்லா தான் இருக்கு மீன், நல்லா இருக்கு.
வெடுத்துற ஆள் இருக்கு. நம்ம ஊர்ல கடை இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு. விட்டுவாங்க விட்டுவாங்க. அங்கே இருக்கு கடை.
100 மட்டும் தாங்க. 100.
இம்ரானே
வாலி அது காலை
இல்லை
இல்லை அவ்வாளியம். ம் ஒரு 1500 ரூபா கொடுங்க. பிடிங்க. ஆ டைம் ஆயிடுச்சு. உசுறு மீன். ஆள் இல்லையே, யார் இருக்கீங்களா? இல்லை 2500 ரூபா வேணா எடுத்துக்கங்க, இல்லை நானே எடுத்துருவேன். நல்லா இருக்கும். நீங்கள் காசை பார்க்கக்கூடாது. 2500 ரூபா நம்மளுக்கு எழுதிங்க, நீங்கள் எழுதுங்க. இதில் வைங்க, போடுங்க. 3000 ரூபா மீனை 2500 ரூபாய் கொடுத்தாச்சு.
அது இது காளை
போடுப்பா.
நல்லா இருக்கு.
காலை ரேட் அதிகம் இல்லை.
ஏஜே உடியாயா ஊழி எல்லாம் மீனை சௌரியமா அடிச்சா ஒரு ஆளா சிங்கிளா? கேளுங்க. 450 ரூபா, 460, 470, 470, 470, 470, 480, 480 ரூபா. இந்த வரனே ஒரே நிமிஷம் போடுப்பா. அது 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 கறிக்கா? ஆ வச்சுக்கோங்க. ஆஹா, நம்ம கறிக்கு எடுத்துக்கலாம்னு பார்த்தேன்.
அதான் ஊற்றி விட்டுரு எல்லா மீனையும்.
அக்கா, இது ஒரு 100 ரூபா எழுதுங்க அக்கா. எனக்கு ஒரு முட்டை இதுல வந்து 200 ரூபாய் சேர்த்துக்கிறேங்க. கறிக்கு நமக்கு வேற வழி இல்லை. கேளுங்க, 350 ரூபா, 360, 360, 360, 360, 360, 360, 360, 50 ரூபா எழுதுங்க மீரா.
300 கொடுங்க.
350 ரூபா போடுப்பா.
போடுங்க.
நான் 50 ரூபா உனக்கு தரேன்.
கறிக்கு.
அங்கே அவருக்கு ரொம்ப சிரமப்படுவார், சங்கடமா இருக்கும்.
இந்தாங்கண்ணா, 400 எடுத்துக்கோங்க.
ம், தாங்கண்ணே.
அண்ணா, சரியா அடிச்சுங்க.
முடியாச்சு. இன்னைக்கு சந்தை நம்ம தான் இந்த திருவிழாவுக்கான. சரியா? கேளுங்க, 1000 ரூபா, 1050, 1100, 150, 200, 250, 300, 350, 1400, 1450, 1460, 1470, 1480. ராமநாதன் 1500 ரூபா. பெரிய இறால், பெரிய இறால், பெரிய இறாலை பாருங்க. கேளுங்க, 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000, 1000 ரூபா நமக்கு எழுதுங்க அக்கா. வேணும்னா அப்புறம் யாரும் கேட்கக்கூடாது எனக்கு.
நான் ஒன்றும் கேட்கலப்பா.
ஏன்னா மறுபடியும்
நான் ஒன்றுமே கேட்கலையே. இறால் ஒரு மாதிரி தான் இல்லை.
பருத்தி விலை எனக்கு பேரு. ஆமா, கேளுங்க, 500 ரூபாய், 510, 520, 550, 550 ரூபா பண்ணிடுறேன்.
450 ரூபா.
500 ரூபா எழுதுங்க, கொண்டாங்க. 500 ரூபா எழுதுங்க அக்கா. நண்டை பாருங்க.
என்ன பருத்தி இறால்னா?
கேளுங்க, 350 ரூபா, 360, 370, 380, 390, 400, 410, 420, 430, 440, 450, 460, 470, 480, 500, 510. ஏஜ் 500 எழுதுங்க ஏஜுக்கு. கேளுங்க, 250, 260, 270, 280, 280, 290 ரூபா, 300 ரூபா அந்த காக்கா எழுதுங்க அக்கா. உங்களுக்கு சௌரியமாக தந்திருக்கேன்.
கேளுங்க, 1000 ரூபா, 1000, 1100, 150, 200, 250, 300, 350, 400, 450, 500, 550, 1600, அங்கே கேள்வி 1650, 1000, ஓகே, 1600, 1700.
அவர் இல்லை, அவர் கேட்குறா, அவர் கேட்குற அதுதான் ஐயா.
ஆ.
வாங்க வாங்க வாங்க.
1200 ரூபா, 200, 250, 300, 350, 400, 450, 500, 12.
எனக்கு ஒன்று விடுப்பா. 3 கூட 3 கூட இங்கே எடுக்கிட்டு இருக்கேன்.
1500 12. கொடுங்க வேணே.
ஆ.
ஒன்றரை வாங்கியிருக்கேன்.
அண்ணா ரவி அண்ணா, எங்க ரவி அண்ணாங்கப்பா? ரவி அண்ணா பாருங்கண்ணே. கேளுங்க, 1320, 350, 1350. என்னம்மாண்ணே 1300 ரூபாய் தான் கேட்குறாங்க.
1300 ரூபாய்க்கு கேட்டாங்க. ஆ, கேளுங்க. அண்ணா, இது அங்க ராமநாதன் வந்துட்டீங்களா இல்லையா? கேளுங்க. 900 ரூபா, 950, 1000 ரூபா, 1050, 1100, 110, 120, 150, 160, 170, 180, 1200, 1200, 1200 ரூபா ராமநாதன். போடுங்க. வேற என்ன வச்சிருக்கியா? நண்டிச்சலாம் பாருங்க, நண்டிச்சலானே. கேளுங்க. 350 ரூபா, 300, 400 ரூபா, 410, 420, 420, 430, 440, 450, 460, 460 ரூபா முத்து. 450 ரூபா போடுங்க. நான் சொல்றேன், நீங்க எழுதுங்க. நீங்க போடு பாரு, ராமன். ராளை பாருங்க, ராளை பாருங்க. ராளை பாருங்க, பெரிய இறாலு. கேளுங்க, 1000 ரூபா கேளுங்க, 1000 ரூபா, 1050, 1100, 1100 ரூபா, 1100, 1100 ரூபா, 1100, 1100. அண்ணா, ரவி அண்ணா, எங்க இறாலு? எங்க ஆளை காணோமே? அண்ணா, அது 1150 ரூபாய்க்கு கொடுத்துருமாப்பா? இறால் ஆயிரம் வாண்ணா, 1150 எடுங்கண்ணே. எடுக்கலாண்ணே. எதுலையாவது போடுங்க. என்ன பையன், பையன், ஒன்றும் அவசரம் இல்லை. ஆ, கேளுங்க, கேளுங்க. 400 ரூபாய், 400 ரூபா, 410, 410, 420, 420. 1 கிலோ இருக்காது. 420 ரூபா அண்ணன் பேர்ல எழுதிங்க. பார்த்து. ரூபா, 800 ரூபா, 800, 800.
கம்பெனியில் 450 ரூபாய்க்கு.
ஆமா, 450. நீ கம்பெனியில் போடு. இன்னைக்கு 800 ரூபாய்க்கு தான் இங்க கேட்குறாங்க. இன்னைக்கு போடு. 2 கிலோ இருக்கும்ல? 900 ரூபாய்க்கு இருக்கு. போடு. இன்னைக்கு போடு, நாளைக்கு போடு. நாளைக்கு சம்பாதிச்சு போடணும். கம்பெனியில் விலை வச்சதே நான் தான். ஒரு ஆளை பிடிச்சி. கேளுங்க, நண்டை பாருங்க, நண்டை. எங்க ராமநாதன் எங்கப்பா? ஆ, கேளுங்க. கேளுங்க, 1100 ரூபா, 1100, 110, 120, 150, 150, 150, 1150, 1160, 1160, தரமாட்டேன், 1170, 1170, 1200 ரூபா நீலாண்டனே.
இல்லைங்க.
100 ரூபா, 100 ரூபா ராஜி. கேளுங்க, 150 ரூபா, 160, 200 ரூபா ராஜி.
180 போட்டு.